அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் எழுநூற்றி எழுபத்தி ஓராவது திருக்குறளையும் பகைத்திறம் தெரிதல் என்ற அதிகாரத்தில் முதல் திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களையும், ஆஹ் பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அப்படி இப்படி வந்துட்டு நம்ம பகை மாற்றி முடித்து எண்பத்தி எட்டாவது அதிகாரமான ஆஹ் பகைத்திறம் தெரிதலுக்குள்ள போறோம். பகைத்திறம் தெரிதல் அப்படின்னா ஆஹ் பகைவர்களை ஆராய்தல் அப்படின்றத பத்தி பேசுறாங்க. ஆராய்ந்து, ஏன்னா ஒரு பகை நம்ம போர் எடுக்கிறோம்னா போர் புரிய தயாராக இருக்கிறோம் என்றால் முதல்ல நம்முடைய பகைவர்களுடைய தன்மையை, அவர்களுடைய ஆஹ் போர் திறனை, அவங்க எந்த மாதிரியான மனிதர்கள், ஆஹ் அவங்களுடைய குணாதிசயங்களை, பழக்க வழக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு எப்படி இருக்கணும்ன்றதை பத்தி தான் இங்க சொல்ல போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வள்ளுவர் வந்து சரி பகை நல்லதா அப்படின்றத பத்தி கேட்டா வள்ளுவர் என்ன சொல்றாரு? முக ஐயா இப்படி ஒரு அதிகாரம் வச்சுட்டீங்களே, பகைத்திறம் தெரிதல்னா அப்புறம் நீங்க பகையை ஊக்குவிக்கின்றீர்களா, போரை ஊக்குவிக்கின்றீர்களா என்று கேட்கும்போது வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், முதல் திருக்குறள், பகை என்னும் பண்பில் அதனை, பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற் பாற்றன்று. வேண்டற் பாற்றன்று, வேண்டற் பாற்றன்றுனா அத அத அந்த அதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது விரும்பக்கூடாது, அது விரும்பக்கூடியது அல்ல. எப்ப நகையே வேண்டற் பாட், அதாவது நகையே ஆனாலும், நகை அப்படின்ற இது வந்து பல இடங்கள்ல வெவ்வேறு பொருள்ல வருது. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, விளையாட்டிற்கு கூட அப்படின்னு உரையாசிரியர்கள் எழுதுறாங்க. இப்ப நீங்க நகை அப்படின்ற இடத்துல வந்து எனக்கு புகழ் தருவதாக இருந்தாலும், எனக்கு அது பெருமை தருவதாக இருந்தாலும், அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்பனா ஒருவனுக்கு ஒரு பகை என்பது பெருமை தரக்கூடியதாகவே இருந்தாலும், இல்லை எனக்கு அது எளிதில் அடிச்சு தள்ளக்கூடிய ஒரு செய்தியாகவே இருந்தாலும் அதை நாம் மேற்கொள்ளக்கூடாது, அதை நம்ம விரும்பக்கூடாது. பகை வந்து எப்பயுமே நல்லது இல்லை அப்படின்றத பத்தி இங்க பேச. பகை என்னும் பகை அப்படின்றது விரோதம், போருன்ற வார்த்தைங்க இல்லை. பகை என்பது விரோதம், பகை என்பது மன கசப்பு, பகை என்பது ஒரு, அது எப்படி நம்ம இகழ் பார்த்தோமோ இகழோட அடுத்த நிலை. அதை நம்ம வெளி இகழ்ன்றது மனதில் இருக்கக்கூடியது, இது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. ஏ நீ என்னுடைய எதிரி அப்படின்னு நம்ம ஒருத்தனை நம்ம உரைக்கக்கூடிய இடம் அது. பகை என்னும் பண்பில் அதனை, பண்பு இல்லாத தன்மை அது. அது அதாவது அஹ் அது அது என்ன பண்ணிடும், நம்மளை பகையா இருக்கும்போது, நம்ம ஒருத்தனை எதிரியா நினைக்கும் போது நம்ம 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 நாம இருக்க செய்யாது. அதாவது நம்ம சாலையில போய்கிட்டே இருக்கோம், ஒருத்தன் என்ன ஆயிடுச்சு, சாலையை கடக்க முயற்சி பண்ணும்போது ஒரு பேருந்து ஏதோ ஒண்ணு வண்டி வருது, அவன் மேல இடிச்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்க, அந்த சூழ்நிலையில அவனை காப்பாத்திடணும், அந்த உயிரை காப்பாத்திடணும்னு மனம் துடிச்சு அவன் எப்படியாவது காப்பா நம்மளால முடிஞ்சதை செஞ்சு காப்பாத்திடுவோம், ஏதோ ஒண்ணு காப்பாத்திடுவோம். ஆனா நம்ம கூட இருந்திருப்பான், அதாவது இதுல நம்மளோட தோழனா இருந்திருப்பான். இவ இதுல பகை எப்ப எப்ப பெரும்பாலும் வரும்னா, நம்மளோட தெரியாதவங்களோட இந்த பகை வர்றது இல்லை. நம்மளோட இதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சவங்களோட தான் இந்த பகை வரும். இந்த பகை வரும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, நமக்கு தோழனாக இருந்திருப்பான், நம்மளோட பல காலம் உள்ள வந்திருப்பான், நிறைய நல்லது பண்ணிருப்பான். ஆனா மனம் என்ன நினைக்கும், அவன் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்ல, அவன் அப்படி சொல்லிட்டான்ல, அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவனை நான் அழிச்சே தீருவேன், அந்த அந்த எண்ணம் அங்க வரும். நிறைய திரைப்படங்கள்ல பார்த்திருக்கலாம். இப்ப இந்த பகை எங்கெல்லாம் வருதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல துரியோதன், அதாவது திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுக்கும் இடையில பகை இல்லை. ஆனால் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் பகை இருக்கிறது. அண்ணனே ஆளட்டும்னு பாண்டு அரசனாக இருந்தாலும் காட்டுக்கு போயிட்டான், அண்ணனை விட்டு கொடுத்துட்டான், அவனுடைய சூழல் அங்க இறந்துட்டான். அவனுடைய சட்டப்படி அவன் அவனுடைய மைந்தர்கள் தான் ஆட்சிக்கு வரணும். ஏன்னா சிட்டிங், அதாவது என்ன சொல்றது, அங்கீகரிக்கப்பட்ட மன்னன் அவன் தான், முடிசூடிய மன்னன். இவன் பொறுப்பு அரசன் தான் திருதராஷ்டிரன். இந்த பொறுப்புல இருந்து விளங்க அவனுக்கு மனம் இல்லை. அவனுடைய வாரிசுகள் தான் அடுத்து வரணும்னு அவன் நினைக்கிறான். இந்த இந்த இவனுடைய எண்ணங்களை எல்லாம் யார் மேல போடுறான் அப்படின்னு பார்க்கும்போது, தன்னுடைய, அதாவது திருதராஷ்டிரனுக்கு பாண்டுவின் மேல் இருந்தது இகல்.
அந்த இகலை அவன் அஹ் ஊதச் செய்து ஊதச் செய்து துரியோதனனிடம் அவன் கொடுக்கும்போது பகையாக கொடுத்து விட்டான். தன்னுடைய சித்தப்பா உண்மையிலேயே பாண்டு திருதராஷ்டிரனுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கான். உண்மையிலேயே சித்தப்பா பையன் பசங்க பாண்டுக்கு பாண்டு திருதராஷ்டிரனுக்கு செய்த நல்லதையெல்லாம் நினைத்து பார்த்தால் ஆஹ் பாண்டுவோட பச பசங்களை ஆஹ் அவ்வளவு சிறப்பா நடத்தியிருக்கான். ஆனா திருதராஷ்டிரன் அவனுடைய மகனுக்கு கொடுத்தது, துரியோதனனுக்கு கொடுத்தது பகை. பகையை தன்னுடைய இகலை பகையாக மாற்றி கையில கொடுத்தான். சின்ன வயசுலயே பாண்டவர்கள், அதுவும் அஞ்சாறு, அதாவது அவங்க வராங்க வரும்போதே, அதாவது கணவனை இழந்து குந்தி தேவி ஐந்து குழந்தைகளையும் அழைச்சிட்டு வரும்போதே அவங்க கொல்லணும்ன்ற எண்ணம் வந்தது. ஏன் இது வந்துச்சு? அதே திருதராஷ்டிரன் தான் கர்ணனுக்கு ஒரு நாட்டை கொடுத்தான். ஒரே மனிதன் சிறந்தவனாகவும் இருக்கிறான், ஒரே மனிதன் கொடுங்கோலனாகவும், அதாவது கொடுங்கோலன் சொல்ல முடியாது, துரியோதனன் எந்த இடத்துலயும் கொடுங்கோலன் சொல்லவே முடியாது. ஆனால் சிலருக்கு அவன் கெட்டவனாக இருக்கிறான், சிலர் அழிய வேண்டும் என்று நினைக்கிறான். கர்ணனுக்கும் துரியோதனனுக்கும் எந்த பந்தமும் இல்லை. ஆனா பாண்டவர்களுக்கும் துரியோதனுக்கும் அண்ணன் தம்பி உறவு. ஆனா அவங்க அழியணும்னு அவன் நினைக்கிறான். காரணம் இந்த பகை. இந்த பகை நல்லது இல்ல. பகை பாண்டவர்களை அழித்ததா அப்படின்னு பார்க்கும்போது பாண்டவர்களையும் அழித்தது. அந்த அஞ்சு பேர் மட்டும் இல்ல, அவங்களுடைய வாரிசுகள் எல்லாம் அழிச்சிருச்சு, மிகப்பெரிய அந்த பகை அழிச்சிருச்சு. ஆனா கௌரவர்களையும் அழித்தது. பகை நல்லதில்லை. நம்ம இங்க வெற்றின்னு எதை கொண்டாடுறது? நீங்க பகவத்கீதையை படிச்சீங்கன்னா புரியும். கேட்பானே, எல்லாரையும் சாகடிச்சுட்டு நான் இந்த வெற்றியை கொண்டாட வேண்டுமா அப்படின்னு கேட்பான். அங்க நிக்கிறது என்னுடைய தாத்தா, என்னுடைய பெரியப்பா, என்னுடைய அண்ணன், தம்பி, என்னுடைய குரு, எல்லாரும் நிக்கிறாங்க. இவர்களை எல்லாம் கொன்றா நான் வெற்றியை அடைய வேண்டும்னு அவன் கேட்பான். கேட்கிற கேள்வி எல்லாம் நல்ல கேள்விதான். ஏன்னா இவனுக்கு கொலை தொழில்ன்றது அர்ஜுனனுக்கு இயல்பானது. எத்தனையோ போர்ல எத்தனையோ பேரை மானாவரியா கொண்டு தள்ளலாம் தான். ஆனா தன்னுடைய சொந்த பந்தங்கள்னவனே தசை ஆடிடுச்சு. ஆனா அவனை இருக்க, அதாவது அந்த பகை இருக்கே, ஏற்கனவே இவன் இவன் போயிட்டா மட்டும் அவங்க விட்டுற மாட்டாங்கன்றதான் அங்க இருக்கக்கூடிய சூழல். அப்ப நான் இவன் இவனுடைய தர்மத்தை, அதாவது போர்னு இந்த இடத்துக்கு வந்துட்டாடா நீ இதை யோசிப்பன்னா அதை திரும்ப போற தொடர வைக்கிறோம். அப்படி விட்டுட்டு போயிட்டா மட்டும் கௌரவர் விட்டுருவாங்களா என்ன? விட மாட்டாங்க. அப்ப நான் அந்த இடத்துல ஏன் இந்த பகை வந்தது, ஏன் அப்படின்றதோட இந்த பகை வந்தது அதனால், இந்த பகையால் கர்ணன் அழிந்தான். ஒரு தவறும் செய்யாத கர்ணன் அழிந்தான். பாண்டவர்களுக்கு பிறந்த அபிமன்யு உட்பட அனைவரும் அழிந்தார்கள்.
பாண்டவர்கள் பக்கம் இருந்த எல்லாரும் செத்துட்டான். கணக்குப்படி கிருஷ்ணனை தவிர எல்லாரும் செத்துட்டான். அந்த பக்கம் பரசுராமனை தவிர எல்லாரும் செத்து, அதாவது யாரு, பலராமனை தவிர பெரும்பாலும் எல்லாருமே செத்துட்டாங்க. விதுரர் போருக்கு போல, அதனால அவர் உயிரோட இருந்தார். கணக்குப்படி பார்க்கும்போது கங்கை மைந்தர் வீழ்ந்தார். இவ்வளவு அழிவுகளை எது கொடுத்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பகை. உண்மையில ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையில பகை இல்ல. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையில பகை இல்லை. அதனால அந்த போர் நிதானமா தான் போயிருக்கும். இன்று போய் நாளை வான்னு சொல்லி அந்த பகையா இருந்திருந்தா இதுதான் பண்பிலதனை செய்யும். இந்த இடத்துல யாருக்கும் யாருக்கும் பகை வந்தது அப்படின்னா வாலிக்கும் ராமனுக்கும் இடையில, அதாவது ராமனுக்கும் வாலிக்கும். இது இது வந்து ராமன் வாலியை பகையாக எடுத்துக்கொண்டார். ஆனா வாலிக்கு தெரியாது இந்த பகை. அதாவது சில நேரம் இந்த பகைன்றது ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு தெரியவே தெரியாது. அவன் என்னோட பகையில இருக்கான், எதிர்க்கு எதிராக இன்னும், அதாவது போர்னு வந்தாதான் எதிர்க்கு எதிராக நம்ம நிற்போம். இந்த பகை அப்படின்றது எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. அதாவது உண்மையிலே போர் யாருக்கும் யாருக்கும் அப்படின்னா விபீஷணன், அதாவது நம்முடைய சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் நடுவுலதான் அந்த போர். ஆனால் பகை ராமன் யார் மேல பகை கொண்டான்னா வாலி மீது பகை கொண்டான். அதனால் ராமனை பண்பை மாறி செயல்பட வைத்தது அந்த பகை. ஆஹ் வில்ல, அதாவது மறைஞ்சிருந்து வாலியை அடிச்சான். அதாவது இந்த பகை நம்ம ரொம்ப நுண்ணிப்பா பார்க்கணும். பகை என்பது என்ன, போர் என்பது என்ன, கோபம்ன்றது வேற. இந்த கோபத்தை தாண்டிய ஒரு நிலை எது அப்படின்னா இந்த பகை. அடுத்தவனை, அதாவது மனம் முழுக்க அடுத்தவனை அடிக்கணும், அடுத்தவனை வந்து நான் அழிக்கணும். அப்பனா இது என்ன பண்ணும்னா நம்மையும் சேர்த்து அழித்து விடும், நம்முடைய நிம்மதியை கெடுத்துரும், நம்மளுடைய மகிழ்ச்சியை கெடுத்துரும். அதே நேரத்துல அதாவது எதிரியை தாக்குற எவ்வளவு எதிரிக்கு அழிவை ஏற்படுத்துற அதே நேரத்துல நம்மளுடைய நிம்மதியும். இதுதான் நம்மளுடைய மகாபாரதம் நமக்கு சொல்லி கொடுத்தது. இதுதான் ராமாயணம் நமக்கு. ராமன் வாலியை அழிச்சிட்டான். ஆனா ராமன் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டான் தெரியுமா அப்படின்னா வாலியோட மைந்தன்கிட்ட மன்னிப்பு கேட்டான். அங்கதனிடம் கேட்டான், நீ என்னை மன்னிச்சிடு. ராமன் மன்னிப்பு கேட்ட இடம் ஒன்று இருக்கிறதுனா அதுதான். வாளை கொடுத்துட்டு, உடைவாளை, வாலியோட உடைவாளை கையில கொடுத்துட்டு, நீ இதை பொருத்தி, எதை வாளை பொறிச்சுக்கோன்னு ஒரு பொருள், இன்னொரு பொருள் என்னை மன்னிச்சுட்டுன்னு ஒரு பொருள். நான் உங்க அப்பாவை கொன்னுட்டேன், ஏன்னா அவன் சிறந்தவன், அவன் வில்லாளன், அவன் ஏன்னா அவன் சாகும்போதுதான் தெரியும்.
என்னை மனு. ஆனா இந்த பகை ராமனுக்கு யார் மேல இல்லை அப்படின்னா ராவணன் மீது கிடையாது. ராவணன்ட்ட போர் புரியும் போது அது போராகத்தான் சென்றதே தவிர அங்கே ராவணனுக்கும் ராமன் மீது பகை இல்லை, ராமனுக்கும் ராவணன் மீது பகை இல்லை. அங்க போர் தான் நடந்துச்சு, விரோதம் தான் இருந்தது, பகை இல்லை. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பகையா இருந்திருந்தால் அந்த கடைசி வில்ல முத நாள் போர்லயே போர் முடிஞ்சிருக்கும். இன்று போய் நாளை வான் ராமன் சொல்லியிருக்க மாட்டான். அப்ப நான் இது இது வந்து நம் அதாவது பகை என்பது நம்மை சமநிலையிலிருந்து விலகச் செய்வது, நம்மை நாமாக இல்லாமல் செய்வது. அதைத்தான் நீங்க சொல்றாங்க பண்பில் அதனை. அதுக்கு பண்பே இல்லடா, பண்பு இல்லாம நம்மளை செய்ய வச்சோம். நம்மளை எந்த நிலைக்கு வேணாலும் த கீழ்நிலைக்கு தள்ளிவிடும். அதனாலதான் சொல்றாங்க பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையே செய்யும். அது அவனுக்கு பெருமை, அது வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும், அது விளையாட்டாக இருந்தாலும். இந்த இடத்துல விளையாட்டுன்ற பொருளை எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நம்ம யோசிச்சீங்கன்னா தெரியும். ஒண்ணும் இல்லை, சும்மா விளையாட்டு போல செய்யக்கூடியது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கும். இது ஏன் இது நடந்துச்சு, ஏன் இது இது நான் அந்த நேரத்துல இந்த முடிவை நான் செய்யாம இருக்கேன், சும்மா விளையாட்டு போலதாங்க நாங்க சண்டை போட்டுக்கிட்டோம், ஆனா இவ்வளவு பெரிய விளைவுகளை செய்யும் நான் நினைக்கல. அப்ப நான் அது வேண்டாமே, அந்த அந்த பகை வேண்டாம், பகை உணர்வு நமக்கு வேண்டாமே அப்படின்றத சொல்றாரு. அது விளையாட்டாக இருந்தாலும் பெருமையாக இருந்தாலும் அது நமக்கு கண்டிப்பாக வெற்றியையே தேடித்தரக்கூடிய ஒன்றாகவே இருந்தாலும் தயவு செய்து வேண்டாம் வேண்ட பாற்றன்று என்று வள்ளுவர் பேசுகிறார். இது இதனால இவர் இங்க பேசக்கூடியது முழுக்க முழுக்க உளவியல் பிரச்சனையை பேசுறார். இப்ப இந்தியா, நீங்க இந்தியா பல சமஸ்தானங்களை பிடிச்சிச்சு. அது இந்திய எல்லைக்குள்ள இருந்தது பல சமஸ்தானங்களுக்கு. அதுவும் போர் புரிஞ்சுலாம் புரியல. நல்லா ஞாபகம் வச்சீங்கன்னா போர் புரிஞ்சு பிடிச்சது ஒரே ஒரு இடத்துல தான், ஹைதராபாத்தை மட்டும்தான் மிரட்டி பிடிச்சது. மற்றதுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, எங்களோட இணைஞ்சிருங்க, உங்களுக்கு நாங்க ஒரு ஆஹ் மாசம் மாசம் ஒரு மானியம் தருவோம், வருஷம் வருஷம், உங்களுடைய உரிமை பறிக்கப்படாதுனாங்க. அடுத்து இந்திரா காந்தி வந்தப்ப அதெல்லாம் கிடையாது, நீ சாதாரண இதா இரு, உன்னுடைய சொத்துக்கள் உன் தேவைக்கு அதிகமா இருக்க சொத்துக்கள்லாம் நாங்க எடுத்துக்கிறோம்ட்டாங்க. அப்படி சொன்ன இந்திரா காந்தி இன்னமும் யாரோட சொத்தை எடுக்கல அப்படின்னா நம்மளுடைய சில பேருடைய சொத்துக்கள் எல்லாம் இன்னும் பறிமுதல் செய்யல. அப்படி வந்து மைசூர் மன்னர் இருக்காங்க, ஆஹ் ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய மன்னருடைய சொத்துக்கள் எல்லாமே பறிமுதல் செய்யப்படவில்லை, இருக்கு, அப்படியே தான் இருக்கு. அவங்களுடைய ராஜாங்கம் பறிக்கப்பட்டது. ஏன்னா அப்படி இருந்திருந்தா சமஸ்தான அந்த நடைமுறை இருந்தா புதுக்கோட்டையில இன்னமும் மன்னர் இது இருந்திருக்கணும், சிவகங்கையில இன்னும் மன்னர் அவங்க முடிசூட்டிக்கிட்டு அவங்க இருக்காங்க. ஆனா சாதாரண ஒரு மன்னராகத்தான், மனிதர்களாகத்தான் இருக்காங்க. இன்னைக்கு சதுரகிரி மலைன்றது ஒரு சமஸ்தானத்திற்கு உட்பட்டது, அவங்க அரசுகிட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப நான் இப்படி எல்லாம் நீங்க பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அங்க நடந்துருச்சு. ஆஹ் ஆனா இந்தியா எதை பண்ணலைன்னா நேபாளத்தை இன்னும் பிடிக்கல, இந்தியா இன்னும் இலங்கையை கைப்பற்றவில்லை, இந்தியா இன்னும் வங்காளதேசத்தை கைப்பற்றவில்லை, இந்தியா இன்னும் பாகிஸ்தானை அடிக்கவில்லை. காரணம் ஏன்னா சின்ன சின்ன எனக்கு எறும்பு மாதிரியான பொருள் தான், நாடுகள் தான் அப்படின்னாலும் அந்த நாடுகளை நான் தே- தேவையில்லாம போய் நான் பகையை வளர்த்து கொள்வதையோ பகையை இது பண்றதோ நல்லதில்லை. ஏதோ ஒரு இடத்துல அவன் நமக்கு பயன்படுவான். அந்த அந்த பகை வந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில தீங்கை உருவாக்கிடும். சுத்தி இருக்கக்கூடியவங்க வந்து நம்ம தீங்கை உருவாக்குறது நிறைய வழி இருக்கு. அப்பனா நீங்க ஒரு நாடு சார்ந்ததாக இருந்தாலும் தொழில் சார்ந்ததாக இருந்தாலும் தனிப்பட்ட மனிதனே ஆனாலும் பகை என்பது நல்லதில்லை என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை எங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
நன்றியா நன்றியா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரிமையாளர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அமெரிக்க வாழ் தமிழர், பல கவிதை நூல்களுக்கு சொந்தக்காரர், தமிழ் மொழியை போற்றுவதிலே அமெரிக்காவில் மாணவர்களுக்கு சொல்லித் தருவதிலே மிக திறமை வாய்ந்தவர், ஏற்பட்ட அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய பிரசாத் பிரசாத் தானே ராசுலோபிதா பிரான்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த திருக்குறள் முதல்ல பார்க்கிறப்ப சாதாரணமா இருந்துச்சு. ஆனா இவ்வளவு ஆழமான பொருள் இதுக்குள்ள இருக்கா அப்படின்னு சொல்லி சிந்திக்கிற போது ஆமா இருக்கு என்றுதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஆகையால இந்த பொருளை வெளிப்படுத்திய நம்முடைய நிறுவனருக்கு முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். ஏன்னா பார்க்கலாம், படிக்கலாம், ஆனா உள்வாங்கிறதுல வந்து நிறைய சிக்கல் இருக்கு. ஏன்னா மனசு வேற இடத்துல இருக்கும், படிப்பு பூரா நூல்ல இருக்கும். ஆனா அது ரெண்டையும் கொண்டு வந்து ஒன்று சேர்த்து இந்த திருக்குறள் ஒரு சாதாரண ஒரு குறள் வந்து அதுல என்ன பெருசா சொல்லிட போறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். இதுல பெருசா தானே சொல்லியிருக்காரு வள்ளுவர். பாருங்க, பகை என்னும் பண்பில்லாதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாற்று அன்று. இதை சுருக்கமா சொல்லுங்க அப்படின்னா, பகை என்னும் பண்பில்லாதனை, பகை என்ற பண்பில்லாத ஒன்றை சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நகைத்து பொழுதுபோக்கக்கூடியதாகவும் விளையாட்டாகவும் அது விரும்பவே கூடாது, விரும்பவே கூடாது. சும்மா இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. அதற்கு சான்றுகளாக நிறைய சொல்லணும். அதுல மகாபாரதம், பாண்டவர்கள், திருதராஷ்டிரர்கள், அதே போல பகை நல்லதல்ல. ராமன் ராவணனுக்கு ராவணனுக்கு பகை இல்லை. வாலி வந்து ராமனுக்கு பகையாக நின்றான்.
அதுல அவன் வாலி இறந்ததுக்கு பின்னாடி நான் செய்தது தவறுதான், மறைந்திருந்து கொண்டிருக்க கூடாது, உன்னுடைய அப்பாவை நான் தான் கொன்னுட்டேன், தெரியாம நடந்து போச்சு. அதுக்கு ரெண்டு சொல் சொன்னாங்க, இந்த படைக்கலனை பிடித்துக்கொள் அல்லது மன்னித்துக்கொள் என்ற நிலையிலே அங்கதன் பேசுற போது உங்க அப்பாவை கொன்னது நான் தான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாரு ராமன். இதே அங்கதன் வந்து தூதுவனாக இலங்கைக்கு மன்னனுடைய ராவணனுடைய அரண்மனைக்கு போயிருக்க போது ராவணன் சொல்லுவார், ஏய் புரியாம பேசாத, நீ வந்து ராமன் பக்கம் நிக்கிற, உங்க அப்பாவை கொன்னவன் ராவணன், இது ராமன், அவன் கூட நிக்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது யோசனை வேண்டாமா, நீ என் பக்கம் வந்துரு, நான் உனக்கு உயர்ந்த பதவி தரேன். திருநாவுக்கரசர் சமணத்துக்கு போனதுக்கு பின்னாடி பெரிய அளவுல அவருக்கு பதவியெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அவர் ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்றுக்கொண்டார். திருப்பி வயிற்று வலி இட்டு அவருடைய அக்காட்ட திருப்பி வந்து சேர்ந்து திருநீரை பூசி அவர் அந்த நோய் நீங்கி நீங்கப்பட்டார். இப்ப அந்த ராவண அங்கதனை பேசுறப்ப ரெண்டு பேருமே சுட்டி காட்டுறாங்க. இல்ல நம்ம சிந்திக்க கடமைப்படும், நீ அப்ப உங்க அப்பாவை கொண்டு வந்து நீ சேரலாமோ பகை. ஆனா அவர் இந்த பகைவனோட தான் சேர்ந்திருந்து ராமனோட தான் அணுக்கமாக இருந்து உதவியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கார். அப்பயும் அவர் ரா வந்து ராவணன் சொல்லுவார், நான் உனக்கு பெரிய பதவி தர்றேன், நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப அங்கதன் பேசுவாரு, நாய் தர, அவன் மேலான இடத்துல உட்கார்ந்துருக்காரு ராவணன், நாய் தர சிஎம் கொள்ளுமோ, சிஎம்னா சிங்கம், நீ வந்து நாயிடா. யார ராவணனுடைய அவைக்களத்துல ராவணனை பார்த்து எத்தனை பேர் கூடியிருப்பாங்க, அந்த இடத்துல சொல்லக்கூடிய சொல்லாட்சியை பாருங்க, இதுவே பகையை மூட்டிடும், இதுவே பகையை மூட்டிடும். நாய் தர சீயம் கொள்ளுமோ அப்படிங்கிற எப்படியெல்லாம் இருக்கு. அப்ப ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு சொல்லுக்கும் பொருள் பார்க்கிற போதுதான் நுட்பம் வெளிப்படுகிறது. இம்மா இதுவரைக்கும் ராவணன் கூட ராமன் போர் புரிந்தார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, போர் புரிந்தார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். பகைமை இருந்ததே தவிர போராக அது மாறவில்லை. போராக நடந்ததே தவிர அந்த இடத்துலயுமே உள் உள்பகை என்ற நிலையிலே பெரிய அளவுல ரெண்டு பேருக்கு இடையில பகைமையே கிடையாது. பகைமை இருந்துச்சு, போர் கிடையாது என்பதை நாம் உள்வாங்குவதற்கு கடமையா இருக்குது இந்த இடத்துல. அதே போல பகை வேறு போர் வேறு என்பதை இன்று நன்றாக நான் உள்வாங்கினேன். இந்த வகையிலே நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்கள். ஆனந்தி அவர்களே இருக்கின்றீர்களா?
சரி, பார்ப்போம்.
சத்யா அவர்களே கேக்குதுங்களா?
ஆஹ் கேட்டுச்சு கேட்டுச்சு கேட்டு.
மன்னிக்கணும். ஆம், அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், சற்று முன்பாக தன்னுடைய ஆழ்ந்த அரிய கருத்துக்களை பகிர்ந்தளித்த நம்முடைய வாழும் வரலாறு பெருமதிப்பிற்குரிய கோபாலையா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். மன்னிக்கணும், ஒரு இன்னொரு மீட்டிங் ரூம்க்கு ஓடி வந்து கதவை சாத்திட்டு கருத்து சொல்ல. ஆஹ் ரொம்ப ஒரு அருமையான ஒரு திருக்குறள் ஐயா ஐயா சொன்னதா எனக்கு தோணுச்சு. ஒற்றை வரியில நம்ம வந்து விளக்கம் படிச்சுட்டு கடந்து போயிடுறோம். அதுல நீங்க எவ்வளவு ஆழமான ஒரு சிந்தனை தூண்டல், உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான கோணத்துல சிந்திக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு இணை வேற யாருமே இல்லை அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சிந்தனை. இன்னைக்கு ஒரு விஷயம் நான் வந்து நோட் பண்ணது, நீங்க அந்த இகலுக்கும் பகைக்கும் உள்ள அந்த ஒரு தொடர்பை அழகா கொண்டு வந்து நிறுத்துனீங்க. இகல், அந்த மாறுபட்ட எண்ணங்கள் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும் பொழுது அது பகையாக மாறும். அப்படி பகையா மாறுறதுக்கு முன்னாடியே நம்ம நம்மள எப்படி சமாதானப்படுத்திக்கணுங்கிறதுக்கு ஏகப்பட்ட விளக்கங்கள் கொடுத்தீங்க. பகை ஆயிடுச்சுன்னா அது நமக்கே நமக்கு தேவையில்லாத ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்குங்கிற கட்டம். இலக்கிய உதாரணங்கள் நான் நினைச்சிட்டே இருந்தேன், இப்ப இதுக்கு என்ன சொல்லுவாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அற்புதமா சொன்னீங்க. தன்னுடைய சித்தப்பா, அதாவது திருதராஷ்டிரனுக்கு பாண்டு வந்து ஆமா அந்த எவ்வளவு நல்லது பண்ணிருக்கிறாங்க, பாண்டுவினுடைய புத்திரர்கள் எல்லாமே நல்லது பண்ணியும் அவருக்கான அந்த மனசுல அந்த வெறுப்பு, அந்த மாறுபட்ட எண்ணம் அது வந்து எங்க கொண்டு நிறுத்திருச்சு அப்படிங்கிற காட்சி, சம்பந்தமே இல்லாம கர்ணன் இறந்து போனது எல்லாத்தையுமே வந்து ஒரு பொருத்தமான உதாரணங்களோட மனசுல பதியிற மாதிரி இந்த திருக்குறள் நீங்க சொல்லிருக்கீங்க. நீங்க சொல்லும் பொழுதே எனக்கு ஒரு புது கவிதையே எழுதணும்னு ஒரு கண்டிப்பா நான் இதுக்கு ஒண்ணு எழுத போறேன். எனக்கு உங்களுக்கு என்னை சிந்திக்க வைத்த தங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. ஆஹ் எழுதுங்க, நாங்க கேட்க படிக்க ஆவலா இருக்கிறோம் என்று சொல்லி வாழ்த்துக்கள். ஆஹ் ஐயா அவர்களுக்கும் ஆனந்தி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, இணைய வழியாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.